இன்றைய ராசி பலன்களில் உங்களை சந்திப்பது நான் உங்கள் திரு தமிழ் முருகன். மீண்டும் ராசி பலனில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் முதலில் பார்க்க இருக்கும் ராசி மேஷ ராசி. மேஷ ராசி என்பர்களே, இன்றைய தினம் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். புதிய தொழில் துவங்க ஆலோசனைகள் கிடைக்கும். அதே சமயம் அவசரப்பட வேண்டாம். ஏன் அப்படின்னாக்கா இன்றைய தினம் உங்களுக்கு ஆலோசனை கிடைக்க நல்ல நேரமாக தான் இருக்கு. அதை அவசர கதியில முடிவு எடுக்க வேண்டாம். குடும்பத்தில் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் மூன்று, திசை வடகிழக்கு, நிறம் சிவப்பு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மிதுன ராசியும் சிம்ம ராசியும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் ரிஷப ராசியும் கன்னி ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் உஜ்ஜயினி ஸ்ரீ மகாகாளி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் காளிகாயே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் காளி கோவில்களுக்கு ராகுகால பூஜையில் கலந்து கொள்ள நன்மை உண்டாகும் நாளாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது ரிஷப ராசி அன்பர்களுக்கான பலன்கள். ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். ஆனா நீங்க தான் அவங்களுக்கு உதவி செய்யற மாதிரியான சூழல் அமையும். அதாவது புதிய நண்பர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். அவங்களுக்கு உங்களுடைய தேவைகள் இருக்கும். பிற்காலத்துல அவங்க உங்களுக்கு உதவி உதவக்கூடிய நிலையில இருப்பாங்க. அதிர்ஷ்ட எண் ஆறு, திசை மேற்கு, நிறம் பச்சை. இன்றைய உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கடக ராசியும் கன்னி ராசியும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் துலாம் ராசியும் விருச்சக ராசியும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் பார்வதி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் அம்மனுக்கு குங்கும அபிஷேகம் செய்ய நன்மை உண்டாகும் நாளாக அமைகிறது.
அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு உங்க கையிலேயே அமையுது. அதாவது உங்கள் பேச்சுக்கு பலம் கொண்ட நாளா இருக்குது. ஆனா உங்க பேச்சுக்கு பலம் கொண்ட நாளுங்கிறதால நல்லபடியா பேசி காரியத்தை வெற்றி அடை செய்ய போறீங்களா, இல்ல சின்ன பிரச்சனையை பெருசாக்க போறீங்களா, ரெண்டுமே இன்னைக்கு உங்க கையில தான் இருக்குது. அதனால இன்று பேச்சில் கவனம் தேவை. அதுதான் உங்களை மிகப்பெரிய உயரத்துக்கோ அல்லது மிகப்பெரிய வீழ்ச்சிக்கோ கொண்டு போற நாளா இருக்குது. இன்றைய தினம் உங்களுக்கு பேச்சு தான் முக்கியம். அதிர்ஷ்ட எண் ஐந்து, திசை தென்கிழக்கு, நிறம் மஞ்சள். இன்றைய உங்களுக்கான உதவக்கூடிய ராசிகள் சிம்மமும் கும்பமும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் ரிஷபமும் தனுசுவும். உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் விஷ்ணு. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் விஷ்ணு கோவிலுக்கு துளசி மாலை அர்ப்பணிக்க நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது கடகராசி அன்பர்களுக்கான பலன்கள். கடகராசி அன்பர்களை, குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் நாளாக உள்ளது. அன்பும் ஒற்றுமையும் வளரும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, திசை வடக்கு, நிறம் வெள்ளை நிறம். இன்றைய தினம் உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபமும் மீனமும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் சிம்மமும் தனுசும். இன்றைய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது முப்பது வரை. அதிர்ஷ்ட தெய்வம் அம்பிகை. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் காமாட்சியை நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் பெண்களுக்கு அன்னதானம் வழங்க இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாய் அமையும். அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது சிம்மராசி அன்பர்களுக்கான பலன்கள். சிம்மராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய யோசனைகள் வெற்றியை தரும் நாளாய் உள்ளது. கொஞ்சம் மாற்றி யோசிக்க வேண்டிய நாளாய் இருக்கு. தொழிலில் உயர்வு உண்டாகும் நாள். அதிர்ஷ்ட எண் ஒன்பது, திசை கிழக்கு, நிறம் ஆரஞ்சு. இன்றைய உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மிதுனமும் துலாமும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் மகரமும் கடகமும். இன்றைய உங்களுக்கு நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை.
அதிர்ஷ்ட தெய்வம் சூரியன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சூர்யாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்ய நன்மை உண்டாகும் நாளாய் உள்ளது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது கன்னிராசி அன்பர்களுக்கான பலன்கள். இன்றைய தினம் முயற்சி செஞ்சா நீங்க சிரமங்களை தாண்டி வந்துட முடியும். தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு நல்ல முடிவு எடுக்க இன்றைய தினம் நல்லா இருக்கும். அதே சமயம் தொழிலே வேண்டான்னு விட்டு விலகிறதுக்கும் இன்றைய தினம்தான் சரியா இருக்கும். அதனால பிடிக்காத தொழிலாக இருந்தால் விட்டு விலகிறதுக்கும், இல்லை பிடிச்ச தொழிலாக இருந்தால் அதை மேற்கொண்டு செஞ்சு பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வர்றதுக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு உதவும். அதிர்ஷ்ட எண் ஏழு, திசை தெற்கு, நிறம் நீலம். இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் ரிஷபமும் கும்பமும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் மேஷமும் விருச்சகம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மதியம் இரண்டு மணி முதல் மூன்று முப்பது வரை. அதிர்ஷ்ட தெய்வம் விநாயகர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் கம் கணபதியே நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் பிள்ளையார் கோவில்களுக்கு அரிசி பாயாசம் செய்து நிவேதனம் படைக்க நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது துலா ராசி அன்பர்களுக்கான பலன்கள். துலா ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்கள் உழைப்புக்கு தகுந்த பலன் கிடைக்கும் நாளாய் உள்ளது. ஆசைகள் நிறைவேறும் நாளாய் உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஆறு, திசை வடமேற்கு, நிறம் இளஞ்சிவப்பு. இன்றைய உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் சிம்மமும் தனுசுவும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் கன்னி ராசியும் மீன ராசி. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் லட்சுமி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் அன்னதானம் வழங்க. கூட இருக்கிற நண்பர்களுக்காக இருக்கட்டும், யா சொந்தங்களுக்காக இருக்கட்டும், யாருக்கா இருந்தாலும் சரி, உணவு வழங்க உங்களுக்கு நன்மை வழங்கும் நாளாய் உள்ளது.
அடுத்தபடியே நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் நண்பர்களின் ஆதரவு அதிகரிக்கும் நாளாக, மதிப்பு பெருகும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் எட்டு, திசை தென்மேற்கு, நிறம் கருப்பு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கடகமும் மகரமும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் மிதுனமும் கன்னியும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் சுப்பிரமணியர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் வள்ளி சேனாபதியே நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் மாலை நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வைத்து வழிபடுங்கள். நன்மை உண்டாகும் நாளாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், அதிர்ஷ்டம் கைகூடும் நாளாகவும் உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் ஒன்று, திசை கிழக்கு, நிறம் பொன்னிறம். இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் துலா ராசியும் கும்பராசியும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் கடக ராசியும் ரிஷப ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை ஐந்து மணி முதல் ஆறு முப்பது வரை. அதிர்ஷ்ட தெய்வம் குரு பகவான். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் பிரகஸ்பதியே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் குருவிற்கு மஞ்சள் அர்ப்பணித்து வழிபட நன்மை உண்டாகும் நாளாக உள்ளது. சந்தனமும் வழங்கலாம், தப்பில்லை. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்களுக்கான பலன்கள். கடின உழைப்பால் முன்னேற்றம் அடையும் நாள். இன்றைய தினம் நன்மை அதிகரிக்கும் நாளாகவே உள்ளது. அதிர்ஷ்ட எண் நான்கு, திசை தென்கிழக்கு, நிறம் சாம்பல் நிறம். இன்றைய உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் விருச்சிக ராசியும் மீன ராசியும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் சிம்ம ராசியும் மேஷ ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் சனி பகவான். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சனீஸ்வராய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் கருப்பு எள்ளினை தானமாய் வழங்க நன்மை உண்டாகும் நாளாய் உள்ளது.
அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது கும்பராசி அன்பர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, இன்று அறிவால் புகழ் பெறும் நாளாக உள்ளது. உங்களோட புத்திசாலித்தனத்தை இன்னைக்கு நீங்க காட்டலாம். மரியாதை பெருகும் நாளாக உள்ளது. இன்றைய அதிர்ஷ்ட எண் ஏழு, திசை வடமேற்கு, நிறம் நீலம் கலந்த பச்சை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மிதுனமும் துலாமும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் மகரமும் விருச்சகமும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. அதிர்ஷ்ட தெய்வம் சிவபெருமான். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சிவாலயங்கள் சென்று விளக்கேற்றி வழிபட நன்மை உண்டாகும் நாளாக உள்ளது. அடுத்ததான் நாம் பார்க்க இருப்பது மீனராசி அன்பர்களுக்கான பலன்கள். மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் அதிர்ஷ்டம் உங்களுக்கு உறுதுணையா இருக்கு, மகிழ்ச்சி தரும் நாளா இருக்கு. அதனால இந்த இன்றைய தினத்தை பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில முன்னேற முடியும். அதிர்ஷ்ட எண் இரண்டு, திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளி நிறம். இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கடகராசியும் மகர ராசியும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் கன்னிராசியும் துலாம் ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. அதிர்ஷ்ட தெய்வம் மகாவிஷ்ணு. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் துளசி செடிக்கு நீர் விட்டு வழிபட நன்மை உண்டாகும் நாளாக அமைகிறது. சரி, இப்ப நம்ம பன்னிரண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்த்தோம். உங்க ஜாதகத்துக்கான தகவல்களை பார்க்க மறக்காம சேட் இல்லைன்னா கால்ஸ்க்கு வாங்க. உங்களோட ஜாதகத்துடைய முழு பலன் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி ஜாதகம் பார்க்க வரும்போது குறைஞ்சது ஒரு பதினைந்துலேருந்து இருபது நிமிடமாவது ஜாதகம் பார்க்குற மாதிரி பிளான் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா அப்போ தான் நாங்களும் பதட்டம் இல்லாமல் ஜாதகம் பார்க்க முடியும். நீங்களும் ஏறத்தாழ எல்லா கேள்வியும் கேட்க முடியும். மீண்டும் நாளை ராசி பலன்கள் சந்திக்கலாம்.
அதே மாதிரி நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதை விட முக்கியமாக நான் சொல்கிறது உங்களுக்கு சரிவர புரியுதா இல்லையா, இல்லை இதில் ஏதோ மாற்றங்கள் இருந்தால் நல்லா இருக்குமா, அதை கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கமெண்டில் சொல்கிறத வச்சு தான் நான் திருத்தங்கள் செஞ்சு கொண்டு வர முடியும். மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.